வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024ஆம் வருடம் ஜனவரி மாத ராசி பலன்கள். கடக ராசி. கடக ராசிக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 2ஆம் இடத்திலிருந்து மாதம் ஆரம்பிக்கிறதுனால கடகராசிக்காரங்க சுறுசுறுப்போடும் சில விஷயங்களில் கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ட்டோடும் செயல்பட்டு வருவீங்க. உங்களுடைய பேச்சாற்றல் அதிகரிக்கும். பேச்சுவார்த்தைகளில் சில சங்கடம் தரக்கூடிய விஷயங்கள் மற்றும் காரசாரமான விஷயங்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கும். முடிந்த வரைக்கும் கடகராசிக்காரங்க இந்த மாதம் பேச்சுவார்த்தை சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்களில் சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் கொஞ்சம் கடினத்தன்மைகள் இருந்தாலும் கூட விஷயங்கள் காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். சொத்துக்கள் மற்றும் வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். அது சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கூடுதலாக செயல்பாடுகளை காட்டி வரும் செய்வீங்க. மாதத்தின் ஆரம்ப பகுதிகள் இது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மாதத்தின் பிற்பகுதிகளில் சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களில் நிதானித்து செயல்பட்டு வருவது நல்லது. பொருளாதார ரீதியான விஷயங்கள் இந்த மாதம் கடகராசிக்கு சமாளிக்கக்கூடிய வகையிலேயே இருக்குது. இருந்தபோதிலும் கடகராசிக்கு வரவுகள் எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு செலவுகளும் இருந்து கொண்டு தான் இருக்கும். குறிப்பாக மருத்துவ விரயங்களில் இந்த மாதம் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் மாதத்தின் பிற்பகுதியில் சாதகமான தன்மைகளை கொடுத்து வரும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நிதானித்து செயல்பட்டு வந்தீங்கன்னா நன்மைகள் உண்டு. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் அளவான ஈடுபாடுகளே இருக்கும். பெரும்பாலும் இந்த மாதம் மற்றவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கடகராசிக்காரங்க விட்டு கொடுத்து அனுசரித்து செயல்பட்டு வருவதே நல்லது. இந்த மாதம் மற்றவங்க உங்களை கொஞ்சம் டாமினேட் பண்ணவே விரும்புவாங்க. ஆகையினால வெளி விஷயங்கள் காரியங்களில் மற்றவர்களை அனுசரித்து போவதன் மூலமாக நன்மைகளை பெற்று வருவீங்க. ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சாதகமாக இருக்கும். ஆன்மீக சாதனாக்கள் ஈடுபட்டு கொடுக்கும் இந்த மாதம் சுமூகமாகவே இருக்குது. ஆலய வழிபாடுகள், தெய்வ வழிபாடுகள் போன்ற விஷயங்கள்லாம் வழக்கமான தன்மைகளே இருக்கும். பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். பிரயாணங்கள் வகையில் சாதகமான அமைப்புகளும் உண்டு. பொதுவாக கடகராசிக்காரர்கள் பிரயாண பிரியர்களாக மாறி வருவாங்க. கடகராசிக்கு தவிர்க்க முடியாத பிரயாணங்கள் கூட அவ்வப்போது வந்து போகவே செய்யும். ஸோ பிரயாணம் சார்ந்த விஷயங்களை, அலைச்சல் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் விஷயங்கள் காரியங்கள் சாதகமாக இருந்தாலும் கொஞ்சம் அவசரப்படக்கூடிய குணமும் உடன் இருக்கவே செய்யும். போட்டா போட்டிகள் கொஞ்சம் அதிகம் இருக்கவே செய்யும். வீராப்புக்காகவும் கௌரவத்திற்காகவும் சில விஷயங்களை செய்ய வேண்டியதாக இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் காரியங்களில் கடகராசிக்காரங்க கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டு வருவது நல்லது. மற்றபடி விஷயங்கள் காரியங்கள் வகையில் சாதகமான அமைப்புகள் உண்டு. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இந்த மாதம் ஒரு கலவையான நிலைகள் இருக்குது. குடும்பத்துக்குள்ள குடும்ப உறவுகளுக்குள்ள கருத்து பரிமாற்றங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் முன்னுக்கு பின் முரண்பாடாகவே இருக்கும். ஸோ பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. மாதத்தின் முற்பகுதிகள் கொஞ்சம் சாதகமாக இருக்கும். மாதத்தின் பிற்பகுதிகளில் கவனம் தேவை.
பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. குறிப்பாக மாதத்தின் முற்பகுதியில் கொஞ்சம் சப்போர்ட்ஃபுல்லான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். மாதத்தின் பிற்பகுதியில் கொஞ்சம் தேவையில்லாத கருத்து வேற்றுமைகளை பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஆகையினால் இந்த மாதம் பெற்றோர்கள் வகையில் ஒரு கலவையான அமைப்புகளை பார்த்து வருவீங்க. உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிதானம் தேவை. குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதிகளில் உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தேவையில்லாத மனசங்கடங்களை உண்டாக்கி வரும். முடிஞ்ச வரைக்கும் இவங்க வகையில் கொஞ்சம் பட்டும்படாமலும் செயல்பட்டு வருவது நல்லது. கணவன் மனைவி உறவுகள் இந்த மாதம் ஒரு அளவான அமைப்புடைய செயல்படுது. வாழ்க்கை துணை கொஞ்சம் மந்தமாகவே செயல்பட்டு வருவாங்க. சிலருக்கு வாழ்க்கை துணையை விட்டு கொஞ்சம் தனிச்சிருக்கும்படியான சூழ்நிலைகள் உருவாகும். கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இரண்டு நிலைமைகளும் உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்ட இந்த மாதம் பார்க்க முடியும். ஆகையினால் வாழ்க்கை துணையை அனுசரித்து வருவது மூலமாக ஆதாயங்களை பெற்று வருவீங்க. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்கள் கொஞ்சம் காரசாரமாக இருந்தாலும் குழந்தைகள் வகையில் கலகலப்பான விஷயங்கள், மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களையும் பார்த்து வருவீங்க. ஆனால் குழந்தைகள் சில நேரங்களில் கொஞ்சம் முரண்பட்ட கருத்துக்களோடு செயல்பட்டு வருவாங்க. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் கொஞ்சம் அலைச்சல்கள், டென்ஷன்கள் உடன் இருக்கத்தான் செய்யும். ஆகையினால விஷயங்கள் காரியங்கள் வகையில் கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டு வருவது நல்லது. திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் அளவான அமைப்போடு செயல்படுது. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் தேவை. நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் சுமூகமாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கு. தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் ஒரு கலவையான நிலைகளில் இருக்குது. பெரும்பாலும் வழக்கமான விஷயங்களையே பார்த்து வருவீங்க. வேலை மற்றும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் ஆர்வத்தோடு செயல்பட்டு வருவீங்க. அவசரத்தனம் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். நிதானித்து செயல்பட்டு வருவது நல்லது. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கலவையான நிலைகள் இருக்கும். மொத்தத்தில் இந்த மாதம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் நிதானத்தை கடைபிடிப்பதன் மூலமாக நன்மைகளை பெற்று வருவீங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.